அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விக்ரவாண்டி இடைத்தேர்தல் வேட்பாளர் யார்? சி வி சண்முகம் பொன்முடி இடையே கடும் போட்டி. விக்ரவாண்டி தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு காலமானார். எனவே இந்த தொகுதி தற்பொழுது காலியாக உள்ளது. இந்த தொகுதிக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் பொழுதே இடைத்தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் மிக விரைவில் விக்ரவாண்டி தொகுதிக்கான தேர்தல் அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு விக்ரவாண்டி தொகுதியில் தேர்தல் அறிவிப்பு வெளியிட்டவுடன் இங்கு நான்கு முனை போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. இதில் பிரதான ஆளும் கட்சியான திமுக வெற்றி பெறுவதற்கு அனைத்து விதமான யுக்திகளையும் கையாளும் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று எதிர்க்கட்சியான அதிமுகவும் இந்த தொகுதியில் வலிமையான கட்சியாகவே உள்ளது. அதிமுகவும் வலிமையான வேட்பாளரை களமிறக்கும். பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருப்பதால் பாரதிய ஜனதா கட்சி இங்கு வேட்பாளரை அறிவிக்கும் என்றும் கூறப்படுகிறது. திமுக ஆளும் கட்சி இங்கு பொன்முடி அமைச்சராக உள்ளார். பொன்முடி கூறும் ஒருவரைத்தான் திமுக இங்கு வேட்பாளராக அறிவிக்கும் என்று கூறப்படுகிறது. விக்ரவாண்டி தொகுதியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதேபோன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் இடைத்தேர்தல் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுக இங்கு வெற்றி பெற்றது. தற்பொழுது இங்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டால் திமுகவின் சார்பில் உயிரிழந்த முன்னாள் எம்எல்ஏவான புகழேந்தியின் குடும்பத்தைச் சார்ந்த ஒருவருக்கே இடம் வழங்க வேண்டும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. பொன்முடி அவர்களின் நெருங்கிய நண்பர் புகழேந்தி என்றும் கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் புகழேந்தியின் மகனான செல்வகுமார் அவர்களுக்கு சீட் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று இவரது மனைவியும் புகழேந்தி அவர்களின் மருமகளுமான பிரசன்னாதேவியும் இத்தொகுதிக்கு பரிச்சயமானவர். இவர் ஏற்கனவே இந்த மாவட்டத்தின் ஒன்றிய குழு தலைவராக உள்ளார். எனவே இந்த இருவரில் ஒருவருக்கு திமுகவின் சார்பில் வாய்ப்பு வழங்கப்படலாம். இந்த இருவரில் அதிகபட்ச வாய்ப்பு பிரசன்னாதேவிக்கு உள்ளது என்று கூறப்படுகிறது. ஒருவேளை இந்த குடும்பத்தைச் சார்ந்த இருவரும் போட்டியிட விருப்பம் இல்லை என்று கூறிவிட்டால் பொன்முடியின் மகனான கௌதமசிகாமணி இங்கு வேட்பாளராக நிறுத்தப்பட வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. ஆளும் கட்சி திமுக என்பதனால் இந்த தொகுதியை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளது.
கௌதமசிகாமணி கள்ளக்குறிச்சி தொகுதியின் சிட்டிங் எம்பியாக இருந்து வருகிறார். இவர் இந்த முறை சீட் கேட்கவில்லை என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் சிலர் திமுக தலைமைதான் இவருக்கு சீட் வழங்கவில்லை, பொன்முடி மீதான ஊழல் வழக்கால் மீண்டும் இவருக்கு சீட் வழங்கினால் இங்கு வெற்றி பெற முடியாது என்பதனால் இவருக்கு சீட் வழங்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. எனவே இந்த மூன்று வேட்பாளர்களில் ஒருவர்தான் தற்பொழுது விக்கிரவாண்டி தொகுதியின் வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கு வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்க்கட்சியான அதிமுக இங்கு சி வி சண்முகம் வலிமையான மாவட்ட செயலாளராக கருதப்படுகிறார். முன்னாள் அமைச்சராகவும் இருந்தார். வன்னியர்கள் மத்தியில் சி வி சண்முகத்திற்கு அதிக செல்வாக்கு உள்ளது. ஏனெனில் விக்கிரவாண்டி தொகுதியில் கணிசமாக வன்னியர்கள் வசிக்கிறார்கள். காடுவெட்டி குருவிற்கு பிறகு வன்னிய தலைவர்களில் சி வி சண்முகத்திற்கு அதிக வன்னிய மக்களிடம் சி வி சண்முகத்தின் மீது அதிக மதிப்புள்ளது என்று கூறப்படுகிறது. எனவே அதிமுகவின் தலைமையும் சி வி சண்முகம் சொல்லும் வேட்பாளரைத்தான் இங்கு அறிவிக்கும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடைத்தேர்தல் என இரண்டு முறையும் இங்கு முத்தமிழ் என்ற அதிமுகவை சேர்ந்தவரே வெற்றி பெற்று இருந்தார். முத்தமிழ் செல்வன் என்பவரே வெற்றி பெற்று இருந்தார். இவருக்கு மீண்டும் மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுகவின் தலைமை சீட் வழங்கியது. ஆனால் வெறும் பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருந்தார். இவர் இத்தொகுதிக்கு பரிச்சயமானவர், இரண்டு முறை எம்எல்ஏவாக இருந்துள்ளார் என்பதனால் சி வி சண்முகத்திற்கு நெருக்கமானவர், சி வி சண்முகத்தின் ஆதரவு பெற்றவர் என்பதனாலும் இவருக்கு மீண்டும் இங்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை இவர் இல்லை என்றால் இவருக்கு பதிலாக அதிமுகவில் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த பன்னீர் என்பவருக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் முண்டியம்பாக்கத்தைச் சேர்ந்த லட்சுமி நாராயணன் என்பவருக்கும் சீட் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மூவரில் ஒருவருக்கு அதிமுகவில் சீட் வ- கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மூன்றாவது அணியான பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான என்டிஏ கூட்டணியில்தான் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளது. தற்போதைய சூழல் வரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு தனித்து போட்டியிடும் முடிவில் இல்லை. வன்னியர்கள் கணிசமாக வசித்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரே இங்கு நிறுத்தப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி இங்கு போட்டியிட்டால் அறிவிக்கப்படும் வேட்பாளராக இருப்பவர் ஏ ஜி சம்பத் என்று கூறப்படுகிறது. இவர் அதிமுகவில் இரண்டு முறை எம்எல்ஏவாக இருந்துள்ளார். இவரது தந்தையான கோவிந்தசாமி அவர்கள்தான் உதயசூரியன் சின்னத்தையே திமுகவிற்கு வரைந்து கொடுத்தார் என்றும் கூறப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய தலைவராக வலம் வந்தவர் கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி வன்னிய தலைவர்களில் மிகவும் முக்கியமான தலைவர்களில் ஒருவராக உள்ளார். எனவே இவரது குடும்பம் விழுப்புரம் மாவட்டம் மட்டும் அல்லாமல் தமிழகத்திற்கே பரிச்சயமான ஒரு குடும்பம். இவர் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தாலும் கூட தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்துள்ளார். எனவே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இவரை வேட்பாளராக அறிவிப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இவர் ஏற்கனவே இத்தொகுதியில் போட்டியிடுவதற்காக கடந்த இரண்டு ஆண்டுகளாக களப்பணி ஆற்றி வருவதாகவும் கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஒரே சாய்ஸாக இருப்பவர் இவர் மட்டுமே என்று கூறப்படுகிறது. இதேபோன்று நான்காவது அணியான நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி இடைத்தேர்தலில் போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. ஆனால் வேட்பாளர் யார் என்பது பற்றி இறுதியாக முடிவு செய்யப்படும் என்றும் கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் தேர்தலுக்கு பின்பு அறிவிக்கப்படுவார் என்றும் கூறப்படுகிறது. விக்கிரவாண்டி தொகுதியில் வன்னியர்கள் அதிகமாக இருப்பதனால் பாமகவின் செல்வாக்குள்ள தொகுதி என்பதனாலும் பாமக இங்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. இடஒதுக்கீடு சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு தனித்த ஒரு இடஒதுக்கீட்டை உருவாக்குவதற்கான சட்டம் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்ததாகவும் கூறப்படுகிறது.
இதேபோன்று அதிமுகவின் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆட்சி காலத்தில்தான்
வன்னியர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீடானது வழங்கப்பட்டது. இதனை வழங்குவதற்கு உறுதுணையாக இருந்தவர் சி வி சண்முகமே. எனவே
விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டி என்பது அதிமுக திமுக என்ற இருபெரும் கட்சிகளை தாண்டி பொன்முடியா சி வி சண்முகமா என்ற நிலையிலேயே உள்ளது. ஏற்கனவே விழுப்புரம் தொகுதியை தனது கோட்டையாக வைத்திருந்த பொன்முடியை சி வி சண்முகம் அவர்கள் வீழ்த்தி பொன்முடியை திருக்கோவிலூருக்கு அனுப்பினார். இந்த முறை திமுக ஆளும் கட்சியாக உள்ளது. பொன்முடி அவர்கள் அமைச்சராகவும் உள்ளார். இருப்பினும் கூட சி வி சண்முகத்திற்கு விழுப்புரம் மாவட்டத்தில் தனித்த செல்வாக்கு உள்ளது. எனவே இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் சி வி சண்முகமா பொன்முடியா என்ற போட்டியே பிரதானமாக உள்ளது.
தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இல்லாத இருப்பதனால் வன்னியர்களினுடைய வாக்கு என்பது
அதிமுக திமுக என்ற இரு கட்சிகளை கடந்து பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரிந்து செல்லும் என்பதில் ஐயமில்லை.
நன்றி.